நான் உங்கள் மணிகண்டராஜ், தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயத்திலிருந்து. நாளை புதன்கிழமை மிகப்பெரிய ஒரு வெற்றி வரும் திதி யோக கர்ணம் வைநாசிகம் ஒரு அற்புதமான ஒரு வகுப்பு நமது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயம் மூலமாக வழங்க இருக்கும். திதி அப்படின்னா என்ன சார்? பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா திதியை பிடித்தால் திதியை எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா அதுக்கான உண்மையான பொருள் என்ன அப்படின்ற விஷயத்துல திதியை பிடிச்சா உண்மையாலுமே நம்ம விதியை வெல்ல முடியுமா அப்படின்ற ஒரு ரகசியத்தை நம்ம முன்னோர்கள் வந்து மறைத்து வைத்திருக்காங்க. இந்த மறைத்து வைத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயங்களை எனது குருநாதர்கள் எனக்கு அருளிய ரகசியங்களை நான் என்னுடைய மாணவர்களுக்காக இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஜாதகர் ஒரு லக்னத்துக்கு பஞ்சாங்கம் அடிப்படை ஒருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோகம், ஒரு கர்ணம், ஒரு நட்சத்திரம் இப்படிதான் இருக்கும். ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் இதற்கும் தாண்டி ஒரு ரகசியத்தை புதைத்து வைத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, பனிரெண்டு பாவங்களையும் இயக்கக்கூடிய தனித்தனி திதிகள், தனித்தனி யோகங்கள், தனித்தனி கரணங்கள், எல்லா பாவத்தையும் ஒரே திதியால இயக்கமான இயக்கம். திதியை இயக்கக்கூடிய பாக்கியம் ஒரு ஜாதகம். திதி இயக்க முடியாத இடத்துல வேற எது இயக்கும்? திதி வேலை செய்யற இடத்துல வந்து இங்க வேற என்ன இயக்கும் அப்படின்ற விஷயங்கள் நமக்கு தெரியுது. அதே போல கர்ணங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, கர்ணம் காரிய சித்தி. நம்ம கர்ணத்தை பிடிச்சாவே எல்லாருமே கர்ணத்தை பிடிச்சாவே வெற்றி கொண்டு வந்துடலாமா அப்படின்னா அப்படியே கிடையாது. யாருமே கர்ணத்தை பிடித்தால் வெற்றி அடைய முடியாது. கர்ணத்தை எப்போது பிடிக்க வேண்டும், எந்த அமைப்பில் இருந்தால் கர்ணங்கள் உங்களுக்கு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதுவரை நீங்கள் வந்து நம்ம எத்தனையோ நம்ம பார்த்து கேட்டிருப்போம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக பொத்தம் பொதுவாக ராசிகள் சொல்வதை தான் ஒரு விஷயம் நமக்கு. ஆனா ஆழமா முழுமையா ஏன் எதுக்கு எப்படி எதனால் அப்படின்ற விஷயங்கள் வந்து இது வரைக்கும் ஆஹ் எனக்கு தெரிஞ்சு யாரும் கற்றுக் கொடுக்கவும் இல்லை, கற்கவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ வந்து இந்த விஷயம் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டே வந்து நான் ஏற்கனவே சென்ற முறை விருப்பமாக சிறப்பாக இன்னைக்கு இன்னும் பிரம்மாண்டமாய் இன்னும் ஆளுகளோடு கிட்டத்தட்ட பதினாறு நாட்கள் நாளை முதல் இந்த வகுப்புகள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வெறும் சிறிய மட்டும்தான் நான் பஞ்சாங்கங்களையும் நாங்கள் இந்த இந்த நட்சத்திரங்களை திதி யோகம், யோகங்கிறது நம்ம பாக்கியம் சொல்லி யோகம்னா என்ன சார்? யோக சார். அப்ப என்னென்ன யோகங்கள் உண்மையாக யோகம், அது ஒரு விஷயத்துல இருக்கு. யோகம் முதல்ல யோகத்தை செய்யுமாங்கிற விஷயங்கள் கத்துக்கணும். அப்ப அவயோகங்கள் கூட நன்மை பயக்குமாங்கிறது. இந்த மாதிரி அவயோகிகள் கூட அவயோகாதிபதிகள் கூட நமக்கு நன்மை பயக்கக்கூடிய இருந்தா நன்மை வைப்பாங்க. அப்ப இந்த பஞ்ச அங்கங்கள்ல இந்த திதிகள் யோகங்களை பற்றியான விஷயங்கள், கர்ணங்கள் பற்றியான விஷயம், இதை விட அதிகமா எனக்கு என்னன்னா முடக்கு முடக்குன்ற ஒரு வார்த்தைக்கு ரொம்ப அதிகமா பயன்படுத்தும். இந்த லத்தை அப்படின்ற வார்த்தைன்னா நம்ம முடக்கு. இந்த முடக்கு அப்படிங்கிறது ஒரிஜினலாவே எப்படி செயல்படும் சார், எப்போது செயல்படும் சார் அப்படின்ற விஷயம் நாம இருக்கணும். அப்ப இந்த முடக்க முடக்கு அப்படின்ற விஷயங்களை நம்ம எப்படி நம்ம சரி பண்றது அப்படின்ற விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல வைநாசிகம் அப்படின்னா வைநாசிகம் அப்படின்னா மிகப்பெரிய நான் சொல்லுவோம், இறப்பை விளைவிக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றத வைநாசிகம். ஆனா அதுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி ஒரே ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் மட்டும் வைநாசிகம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது தவறு. அதையும் தாண்டி துல்லியமான கணக்கு இல்லை. அப்ப இந்த மாதிரி ரகசியங்கள் எல்லாம் இதுவரை நாங்க வந்து எந்த மாணவர்கள் போன வருஷம் தான் முதல் முதல்ல என்னுடைய மாணவர்கள் கொடுத்தேன். அதை தொடர்ந்து இந்த வருஷம் நாளைக்கு இந்த வருஷம். ஸோ இந்த வகுப்பு இந்த வருடத்தில் இந்த ஒரே ஒரு வகுப்பு தான். வருஷம் ஒரு வகுப்பு தான். இது நம்ம ஒரு பேட்ச் நம்மளுடைய மாணவர்களுக்கு அடிப்படையில் இளநிலை முதுநிலை படிக்கிற மாணவர்களுக்கு அவங்க அந்த படிப்பு கல்விக்கு உறுதுணையாக ஜோதிட அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஒரு வகுப்பாக வணக்கம். அந்த வகையில் இப்பொழுது நாம் கொண்டு வருவது வந்து யோக கண்ணம் முடக்கு வைநாசிகம் அப்படிங்களா. ஒவ்வொரு நாளும் நம்ம டிஃப்ரெண்டான ஒரு ஆங்கிள் உண்மையான ஒரு விஷயத்தை அலசி ஆராய்ந்து மிகப்பெரிய அளவுல இந்த திதியோக கட்டத்தை வகுப்பு நான் தான் எடுக்க இருக்கிறேன். ஸோ தர்மசாஸ்திரா வகுப்பு எந்த வகுப்பு வகுப்பு எடுத்தாலும் சரி, அந்த வகுப்பு நாம கொடுக்கக்கூடிய சன்மானத்துக்கு பிரச்சனைக்கு இன்னும் நூறு மடங்கு சிறப்பாக இருக்கும். இதை என்னுடைய மாணவர்கள், என்னிடம் பெற்ற மாணவர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம் எங்களுடைய ஜோதிட வளர்ச்சிக்காக என்னுடைய ஏன் ஜோதிட வளர்ச்சிதான் என்னுடைய மாணவர்களாக ஜோதிடத்தை நம்ம அந்த ஜோதிடத்துக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவியாக இருக்கும். தொடர்ந்து எங்களுடைய மாணவர்கள் மட்டும் இந்த அற்புதமான ஒரு இது நான் வந்து Online astrology star online astrology மற்றும் இதர முகநூல் சேனல் ஃபேஸ்புக், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஃபேஸ்புக், தர்மசாஸ்திரா ஃபேஸ்புக், அதே போல வந்து பக்தி ஆன்லைன் பக்தி, அஸ்ட்ரோ பிரின்சஸ், இந்த மாதிரி அனைத்து யூடியூப் சேனல் வழியாக பார்த்துக் கொண்டிருக்கின்ற கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புக்குரிய மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் இந்த அருமையான ஒரு வகுப்பிலிருந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு இதை விட சிறப்பான ஒரு அமைப்புடன் இந்த பிரபஞ்சம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நாளையிலிருந்து இந்த வகுப்பு வந்து நடக்கின்றேன். நாளைக்கும் ஒரு நாள் நேரலையோடு நேரலையும் உங்களுக்கு சந்திப்பேன். ஏன்னா எந்த ஒரு வகுப்பாக இருந்தாலும் இது எங்கள் தரத்திற்காக ஒரு நாள் இலவச நேரம் வழக்கம். அந்த வகையில் நாளை உங்களுக்கு நேரலையில் வகுப்பு இருக்கும். வகுப்பில் தரம் குறித்து உங்களுடைய தெரிந்த பிறகு கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ வாருங்கள் மாணவர்கள், ஜோதிட அறிவை அவர் வருகின்ற வாடிக்கையாளரையும் வெற்றி பெற வைத்து நீங்கள் வெற்றி பெற இந்த நேரத்தில் வந்து வரவேற்பை கொடுத்து உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வகுப்பு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். எல்லாம் நன்றி.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் அடுத்த வெற்றி வகுப்பு
திதி, யோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம் வகுப்பு. அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை உண்டு.
இது ஒரு சூம் மீட் வகுப்பு.
வகுப்பு தொடங்கும் நாள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு ஏழு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை.
பயிற்சி கட்டணம் ரூபாய் நான்காயிரத்தி இருநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: திதி என்றால் என்ன?
பனிரெண்டு பாவத்திற்கும் தனித்தனி திதி உண்டா?
வாழ்வை மாற்ற உதவும் பாரம்பரிய திதி ரகசியங்கள்.
திதியை பிடித்தால் விதியை வெல்ல முடியுமா? யாருக்கு அந்த அமைப்பு உண்டு?
இருபத்தி ஏழு நாமயோக பலன்கள்.
யோகம் யோகத்தை செய்யுமா?
யார் யார் யோகியை பிடிக்க வேண்டும்?
அவயோகி நன்மை செய்வாரா?
கரணம் காரிய சித்தி எப்படி?
பனிரெண்டு பாவத்திற்கும் கரணம் உண்டா?
ஒவ்வொரு கரணமும் தரும் வாழ்க்கை ரகசியங்கள்.
முடக்கு என்றால் என்ன? எப்போது வேலை செய்யும்?
முடக்கு பாதிப்பை எப்படி தடுப்பது?
முடக்கு வழிபாட்டு ரகசியங்கள்.
வைநாசிகம் என்றால் என்ன?
பனிரெண்டு பாவ வளர்ச்சியை தடுக்கும் வைநாசிகம்.
திதி, யோக, கரண, முடக்கு வைநாசிக வழிபாடுகளும் அட்டவணைகளும் கோவில்களும்.
வழிபாடுகளை துல்லியமாக செய்யும் முறைகளும்.
பதினைந்து நாட்கள் தொடர் வகுப்பு, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை.
வகுப்பு வீடியோக்கள் ரகசிய குறியீடுகள் மூலம் அனுப்பப்படும்.
இன்னும் பல அரிய ஜோதிட ரகசியங்களை இந்த வகுப்பில் நீங்கள் அறியலாம்.
இன்றே முன்பதிவு செய்யுங்கள். இந்த வருடத்தில் இந்த ஒரே வகுப்பு மட்டுமே.
வகுப்பு ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
வகுப்பு தொடர்புக்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள். செல் நம்பர் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு.
உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள். செல் நம்பர் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று எட்டு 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 ஐந்து மூன்று இரண்டு.